அப்போ ஒரு காலத்துலேருந்து இன்னொரு காலம் மாறும்போது நமக்கு நிறைய பேருக்கு கோல்டு வரும், ஃபீவர் வரும், ஒரு மாதிரி டயர்டாகும் உடம்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்காக தான் இந்த ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகுது. நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல நல்லா இருக்கனாலே நமக்கு எல்லாமே சரியாகும். எந்த நோயும் நம்மகிட்ட வராது. நோய் எதிர்ப்பு சக்தி நோய் வரதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோம், கேட்டு போட்டு மூடிடுறோம், நீ வராதுன்னு சொல்லி அப்படியே போயிடுது. சரிங்களா? இதை செய்கிறீங்க. என்னைக்கு செய்றீங்கன்னு கேட்குறீங்களா? ஒரு வாரத்தில் ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை ஆரம்பிக்கிறீங்க. ஒரு நாள் ஜூஸ் குடிக்கிறீங்க. அடுத்த நாள் என்ன தெரியுமா பண்ணணும்? நல்லா சூடாக தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நீங்கள் குடி குடிக்கக்கூடிய சூடுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பக்குவம் வரும்போது எலுமிச்சம்பழம் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு கால் கால் மூடி எலுமிச்சம்பழம், ரெண்டு கிளாஸ் தண்ணினா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் தேன் அதில் கலந்து கலக்கிடுங்க. கலக்கிட்டு நீங்கள் குடிக்கக்கூடிய பக்குவம் வரும்போது வாமாக குடிக்கணும் இந்த ஜூஸ். இதை வாமாக குடிக்கும்போது என்ன ஆகும்னா செரிமானம் சரியாகும்.